அதாவது ஒரு நோக்கமற்ற ஒரு வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரயோஜனத்தை கொண்டு வராது. சில வேளைகளிலே நாம் உலகத்திலே பிறந்து படித்து, அதாவது பொதுவாக மக்கள் நாம் இந்த நாட்களில் நினைக்கிறது, பிள்ளைகள் வளர வேண்டும், படிக்க வேண்டும், ஒரு நல்ல வேலையை தேடிக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் தொழிலை தேடிக்கொள்ள வேண்டும், பணத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும், நாம் வீடுகளை கட்ட வேண்டும், நன்றாக வாழ வேண்டும், திரும்ப இதே ப்ராசஸை நம்ம பிள்ளைகளுக்கு பண்ணி வைக்க வேண்டும், இதற்காக நாம் வந்து என்ன செய்கிறோம், உழைக்க வேண்டும். இப்படி இந்த காரியங்களில் தான் மனிதர்கள் பொதுவாக அந்த அவங்களுக்கு தேவை இருக்கிறது. அதனால அந்த காரியங்களில் மட்டும் நம்ம இது பிறகு ரிட்டையர்ட் ஆக வேண்டும். அது பின்னாடி வந்து ஒரு நாள் வரும்போது மரணம் வரும், நாம் மரித்து பரலோகத்துக்கு போக வேண்டும். இது வந்து பொதுவாக மனிதர்களுடைய நோக்கமாக அமைந்திருக்கிறது. என்று சொன்னால் இது வந்து ஒரு சுழற்சி. அது நோக்கமாக அமையுதோ அமையவில்லையோ அவனை வந்து என்ன செய்து விடுவார்கள், இந்த உலக சூழல் நம்ம அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்திவிடும். அதே போல் படித்து முடித்த உடனே ஒரு வேலையை தேடிவிட்டோம் என்று சொன்னால் அந்த வேலையை வந்து நம்ம என்ன செய்ய ஆரம்பித்து விடுவோம். தினந்தோறும் காலையில் போக வேண்டியதும் அது ஒரு 30 வருடங்களோ 25 வருடங்களோ அந்த வேலையிலே நாம் அது வந்து அதிலிருந்து வெளியே வர்ற வரைக்கும் ஒரு சிலருக்கு வேலையை விரும்பி செய்கிறவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. அநேக பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தூங்கி திங்கக்கிழமை காலையில் வந்து தாங்க விரும்பாத ஒரு இடத்துக்கு செல்கிறாங்க அப்படின்னு சொல்லி, எப்படா வந்து சனிக்கிழமை வரோம் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வரோம், ஒரு நாள் ஓய்வு கிடைக்காதா என்று விரும்புகிறது. ஆனால் ஒரு சிலர் அப்படி அல்ல, தங்களுடைய வேலையை ரொம்ப விரும்பி குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்பாகவே செல்வார்கள். அங்கே வேலையில் மிகவும் கவனமாக இருப்பார்கள், உண்மையாக இருப்பார்கள், அதை விருப்பத்தோடு செய்வார்கள். அவர்கள் வந்து பரவாயில்லை, அவங்களுக்கு வந்து நான் இந்த வேலைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், இதை செய்ய வேண்டும் என்று சொல்கிற பொறுப்பு கடமை அவைகளை நேர்த்தியாக இருப்பார்கள். ஆனால் அநேக மனிதர்களை பார்க்கும்போது அதை ஒரு கடமையாக, ஏதோ நம்ம வந்து வந்துட்டோம், பிறந்துட்டோம், இதை செய்ய வேண்டி இருக்கிறதே என்று சொல்கிற ஒரு வேதனையோட. அதே போல் சமையல் வேலை செய்யக்கூடிய வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, விரும்பி செய்கிறவங்க இருப்பாங்க, விரும்பாமல் செய்கிறவங்க இருப்பாங்க. என்னடா கடமையில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்ட்டு. அப்போது நம்மளுடைய முதலாவது நாம் இந்த உலகத்தில் உள்ள அந்த பர்பஸை நம்ம புரிந்து கொள்ளும்போது, எத்தனை பேர் நமக்கு வந்து கிடைத்த இந்த நல்ல வாழ்க்கைக்காக நாம் தேவனை ஒவ்வொரு நாளும் துதிக்கிறோம், தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறோம். இல்லாவிட்டால் இந்த வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, இதை எப்படியாவது வாழ வேண்டும் என்று சொல்லி வாழுகிறோமா? இல்லாவிட்டால் ஒரு கடமை இருக்கிறதே அப்படின்ற ஒரு வேதனையோடு நம்ம வாழ்கிறோமா என்று சொல்லுகிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக காணப்படுகிறது. என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை நேசிக்கிறவர்கள், வாழ்க்கையை விரும்புகிறவர்கள், இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது அநேக மனிதர்கள் ஒரு நேரத்தில் வந்து சூசைட் பண்ணி இறந்து விடுகிறார்கள். சிலர் குடும்பமாக சூசைட் பண்ணி மரித்து விடுகிறார்கள். அவர்கள் ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த வாழ்க்கையை அவர்கள் விரும்பவில்லை, அதை வெறுத்து விடுகிறார்கள். அவர்கள் நினைத்தது போல் வாழ்க்கை அமையவில்லை. இல்லாவிட்டால் தங்களுக்கு ஏதாவது ஒரு கடன் பிரச்சனைகளில் போய் மாட்டிவிட்டு அவமானம் வந்துவிடும், அதனால் நம்ம மரித்து விடுவோம் அப்படின்னு குடும்பமாக மரிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. இப்படி பெரிய பணக்காரர்கள் முதல் சாதாரண ஏழைகள் வரைக்கும் இப்படிப்பட்ட முடிவுகள் எல்லாம் எடுத்து தங்கள் வாழ்க்கையை முடித்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருக்குமே என்னவென்று சொன்னால், இந்த வாழ்க்கை தேவனால் கொடுக்கப்பட்டது என்பதும் இந்த கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் விரும்பவில்லை என்பதும் அது அடிப்படையாக மாறிவிடுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது நம்மை தேவன் சிருஷ்டித்தார் என்பதற்கும், அதுவும் நம்மை தேவ சாயலாக சிருஷ்டித்தார், தேவனை போல இருக்கும்படி சிருஷ்டித்தார், அவருடைய ரூபத்தில் இருக்கும்படி சிருஷ்டித்தார். எனக்கு ஒரு பர்பஸ் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த அண்ட சராசரத்தை படைத்த தேவன் என்னையும் அவரை போல் பார்க்கிறார் என்று சொல்லுகிற இந்த ஒரு உயர் நிலைக்கு என்னை படைத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த படைப்பை, இந்த கிரியேஷனை நம்ம விரும்புகிறோமா? நம்ம நேசிக்கிறோமா? நம்மை நாம் நேசிக்கிறோமா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அநேகர் தங்களை நேசிக்க மாட்டார்கள். அவங்க விரும்பின போல ஒருவேளை நல்ல கலர் இல்லை, நான் கருப்பாக இருக்கிறேன், என்னுடைய முகம் வந்து இப்படி அழகாக இல்லை, அல்லாவிட்டால் அவங்களுக்கு வந்து சில திறமைகள் இல்லை, மற்றவங்கள மாதிரி எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு புத்தி இல்லை, எனக்கு வந்து இப்படி திறமை இல்லை, எனக்கு அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து தங்களையே நேசிப்பதற்கு, தங்களை பார்ப்பதற்கு ஒரு வெறுப்பாய் பார்ப்பார்கள். தங்களை பார்ப்பதற்கு தங்களுடைய உடல் அமைப்பை, தங்களுடைய இதை, ஒருவேளை ஒரு சிலர் அவர்களை கிரிட்டிசைஸ் கூட பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணியிருக்கும் போது அவனுக்கு என்ன, தன்னை நேசிக்க கூட முடியாதபடிக்கு ஆண்டவர் மோசேயை நம்ம பார்க்கும்போது மோசேயை ஆண்டவர் வந்து அழைக்கிறார். அழைக்கும் போது மோசேயை வந்து என்ன சொல்கிறான், ஆண்டவர்கிட்ட சாக்கு போக்கு சொல்கிறான், நான் திக்குவாயேன், நான் மந்த புத்தி உள்ளவன், I am not fit for this job, இந்த வேலைக்கு நான் ஒன்றும் வந்து தகுதியானவன் கிடையாது. ஒரு நல்ல ஒரு காரியத்துக்கு கர்த்தர் அழைக்கும் போது, ஒரு மேன்மையான காரியத்துக்கு அழைக்கும் போது, ஒரு தேசத்தை விடுதலையாக்க அழைக்கும் போது, ஒரு பெரிய பணியை அவன் கரத்திலே கொடுக்க வரும்போது அவன் என்ன சொல்லுகிறான், ஆண்டவரே நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆண்டவர் இவனை பார்க்கறதுக்கு வந்து முட்செடியில நெருப்பையாக அவர் அவனுக்கு தோண்டி அவனை கிட்ட அழைத்து அவங்ககிட்ட அவ்வளோ காரியத்தை பேசின பிறகு மோசே சொல்றான், ஆண்டவரே நான் வந்து இதுக்கெல்லாம் லாயக்கு கிடையாதுப்பா, நீங்க வந்து வேற யாரையாவது கொஞ்சம் பாருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்றான். இப்படி அநேகர் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு கொடுத்த மேன்மைகளை, தகுதிகளை, அழைப்பை, தெரிந்து கொள்ளுதலை, அவர் நம் மேல் வைத்திருக்கிற நோக்கத்தை அவர்கள் இது எனக்குரியதல்ல, இது நான் அல்ல, இது வேறொரு நபரு, இது வந்து வேறொருத்தரை பற்றி சொல்லி இருக்குது, இது எனக்கு கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை அல்ல தட்டி கொண்டு நம்மளுடைய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு, நம்முடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு, தேவனுடைய கிரியேஷனை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு, தேவன் என்னை தன்னுடைய சாயலை உருவாக்கி இருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு, நான் தேவனுடைய பார்வையில் மிகவும் அழகாய் இருக்கிறேன் என்று ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு, அறிவாய் இருக்கிறேன் என்று ஏற்றுக்கொள்ளாதபடி, ஞானத்தோடு இருக்கிறேன் என்பது இது ஒன்றையும் ஆண்டவர் அவங்களுக்கு. அதனால தான் பைபிள் வந்து நீ யார் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லுது. நம்ம வந்து நீங்க யாரு, உங்களுடைய அழைப்பு என்ன, உங்களுடைய தெரிந்து கொள்ளுதல் என்ன என்பதை குறித்து திரும்ப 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 நமக்கு போதிக்கும் போது, we are all, each one of us are very special to God. அதை வந்து நம்ம முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே ஒரு தடவை நம்ம பேசும்போது பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து தேவ சாயலில் உருவாக்கப்பட்டாலும் தேவன் நம்மை வந்து யூனிக்காக படைத்திருக்கிறார். நம்மை போல சாயலுடைய, சிலர் வேணா வெளியிலேருந்து டக்குன்னு பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒன்று போல இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட்டையர் அவர்கள் ஒரே சாயல் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதை நீங்கள் உற்று கவனித்தீங்கன்னா அந்த சாயலில் கூட அவங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். கை ரேகைகளில் வித்தியாசம் இருக்குது, கண் ரேகையில் வித்தியாசம் இருக்கிறது, நம்முடைய குரலில் வித்தியாசம் இருக்கிறது, நம்மளுடைய கை எழுத்துல வித்தியாசம் இருக்கிறது, நம்ம நடக்கிற நடையில வித்தியாசம் இருக்குது. இப்படி ஆண்டவர் வந்து ஒவ்வொரு மனிதரையும், நம்ம இங்கே இருக்கிற 10 பேருமே, இப்போ இன்னைக்கு 10 பேர் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஒருத்தர் 11 பேர் நம்ம இருக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த 11 பேருமே வந்து வித்தியாசமானவர்கள். நம்ம ஒரு பார்க்குறதுக்கு மனிதர்கள் தேவனுடைய பிள்ளைகள்னாலும் we have a unique purpose. நம்மை தேவன் வந்து ஒரு வித்தியாசமான நபராக உடைத்திருக்கார். நமக்கு நம்ம எழும்பி என்ன மாதிரி, நம்ம காலையில் எழும்பி போய் கண்ணாடிக்கு முன்னாடி நின்றுட்டு என்ன மாதிரி ஒரு மனுஷன் இதுவரைக்கும் இந்த பூமியில் பிறந்ததும் இல்லை, இனிமேல் பிறக்க போகிறதும் இல்லை. வேதம் அப்படி தான் சொல்லுது. ஆண்டவர் சாலோமனை பார்த்து சொன்னார், உனக்கு முன்ன ஒருத்தன் இருந்ததும் இல்லை, உனக்கு பின்னாடி இனி ஒருத்தன் இப்படி இருக்க போறதும் இல்லைன்னு சொல்றார். அப்படி அநேகரை குறித்து அந்த அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. உனக்கு அதுக்கு முன்னாடியும் ஒருத்தன் இருப்பதில்லை, பின்னாடியும் ஒருத்தன் இருப்பதில்லை. யோவான் ஸ்நானகன் ஒரு சிறப்பு தன்மை, மனிதர்களுக்குள்ளே மனித பிறப்பிலேயே அவனுக்கு சமமான நபர் ஒருத்தரும் இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்படி அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, நம் ஒவ்வொருவருமே தேவனுக்கு வந்து மிக மிக ப்ரீசியஸ் பீப்புள். இதை வந்து முதலாவது சாத்தான் நம்மளை விட்டு என்ன செய்து விடுவான், தகர்த்து விடுவான், இதை வந்து எடுத்து விடுவான். நீ ஒன்றும் இன்சிக்னிஃபிகண்ட், நீ ஒன்றும் பெரிய ஆளே கிடையாது, நீ குப்பை, நீ கூழு, நீ ஒன்றும் இல்லை, நீ ஆண்டவருக்கு உன்னை பிடிக்காது, நீ ஏதாவது ஆண்டவர்கிட்ட பிச்சை கேட்டு பிழைச்சிக்க, இல்லைன்னா நீ கெஞ்சி கெஞ்சி நின்று அழுது உருண்டு புரண்டு ஏதாவது கேட்டு எடுத்து நீ பிழைச்சிக்க, இல்லைன்னா நீ செத்து போயிடுவ அப்படின்ட்டு மதவாதிகள் மனிதர்களை வந்து இன்னும் அதிகமாக இழிவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். மதவாதிகள்கிட்ட போகாமல் இருந்தால் கூட ஒருவேளை மனிதர்கள் தங்களை குறித்து மேன்மையாக எண்ணி இருப்பார்கள். ஆனால் இந்த மதம் வந்து நீ வந்து பாவி, நீ வந்து அசுத்தமானவன், உனக்கு அசுத்த உதடு, உனக்கு கண்ணு சரியில்லை, காது சரியில்லை, கை சரியில்லை, நீ எப்பவும் தவறானதை சிந்தித்து கொண்டிருக்கிற, உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, கடவுள் உன்னை குறித்து இப்படி தான் சொல்றாரு, நீ மண்ணு, நீ ஒன்றுக்கும் உதவாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஏராளமான வார்த்தைகள் நம்மை நோக்கி எறியப்படுகிறது. நாம் எப்பொழுதும் இவைகளை கேட்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆகையினால நம்மளை குறித்து தேவன் எப்படி பார்க்கிறார் என்று சொல்கிற பார்வையை நாம் இழந்துவிட்டு நாம் என்னவாக இருக்க வேண்டுமோ, என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய தவறினவர்களாக, நம்முடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் புரிந்து கொள்ளாதவர்களாக, அதை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, அதை அதற்கு நேராக நடக்க முடியாதவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். சில வேளையில யாராவது ஒருத்தர் தன்னை குறித்து நான் இதை செய்வேன், அதை செய்வேன், இப்படி ஆவேன் என்று சொல்லி அவர்களாகவே பேசினாலே இந்த உலகம் எல்லாத்துக்குமே என்னதுக்குமே நீ எண்ணாத, எல்லாத்துக்கும் பைபிள் வசனம் இருக்கு, வசனத்தை எடுத்து கூட காட்டி பேசிடுவாங்க. நீ உனக்கு என்ன எண்ண முடியுமோ அதை மட்டும் எண்ணு, உன் படிப்புக்கு தக்கன எண்ணு, உன்னுடைய அழகு தக்கன எண்ணு, உன்னுடைய திறமைக்கு தக்கன எண்ணு, உன்னுடைய தாளந்துக்கு தக்கன எண்ணு, உனக்கு என்ன இருக்கு அது மாதிரி எண்ணு, நீ பெரிய எண்ணத்தெல்லாம் எண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, தட்டி விட்டுருவாங்க, அதை வந்து அமுக்கி விட்டுருவாங்க. அது அப்போ அநேகருடைய மனநிலை அப்போ தப்பு தவறி அவன் ஒரு எண்ணத்தை, நல்ல எண்ணத்தை உருவாக்கி நான் வந்து ஒரு பெரிய காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இறங்க ஆரம்பித்தாலே, இதெல்லாம் உன்னால் முடியாதப்பா, உட்காருப்பா, உன்னால் எது முடியுமோ அதை மட்டும் செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தட்டி கீழே உட்கார வைக்கக்கூடிய அநேகர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய மாம்ச பலத்தில் எதையும் செய்திட முடியும் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் எதை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது என்ன சொல்ல, நான் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஏனென்று சொன்னால் நான் என்னுடைய பலனை சார்ந்து கொள்ளவில்லை. அவர் சொல்கிறார், நான் எதையாகிலும் என்னை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொன்னால் என்னுடைய பலவீனத்தை குறித்து தான் மேன்மை பாராட்டுவேன். ஆனால் என் பலவீனத்திலே அவருடைய பலன் விளங்கும் என்று சொல்லி தேவ பலனோடு கூட தான் இணையும் போது தன்னால் வந்து எல்லாவற்றையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விசுவாசிக்கிறான். அவன் வந்து அதை அங்கே சொல்கிறான். ஏன் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது தேவனால் எல்லாம் கூடும் என்று சொன்ன அதே வேத புஸ்தகம் விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி வேதம் நம்மளை உற்சாகப்படுத்துகிறது.